உங்கள் பர்னிச்சர்ஸ் உங்களின் முதலீடாக மாற வேண்டுமா? ஒரிஜினல் டீக் பர்னிச்சர்ஸ் வாங்குவது தங்கம் வாங்கி வீட்டில் வைப்பது போலத்தான். தமிழகத்திலேயே மற்ற கடைகளை கம்பேர் செய்யும் போது நம்ம கடைதான் பெஸ்ட். உடனே வாருங்கள். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் திருச்சி கோவை தேசிய நெடுஞ்சாலை அண்ணா நகர் அருகே 5000 ஸ்கொயர் ஃபீட் அளவில் அமைக்கப்பட்டுள்ளது சுரேஷ் டிம்பர்ஸ்.
இவ்வளோ நேரம் நின்று போல அப்படியே தான் ரோடு ஏதோ கிளியரா இருக்கா?
அண்ணா, ஃபாஸ்டேக் அதெல்லாம் கரெக்டாக இருக்குங்க, சரிங்களா? ஃபாஸ்டேக்ல கிளியர் பண்ணுங்க. நான் எக்ஸ்பிளைனே பண்ணிட்டேங்க.
ஃபாஸ்டேக்ல கிளியர் பணம் அமௌண்ட் இருக்குது.
அமௌண்ட் இருக்குதுன்னா அதுக்கு நிமிஷம் இருங்க.
நானே நீங்க கேட்காத முன்னாடி நான் சொல்றேன், 270 ரூபா பணம் இருக்குதுமா அப்படின்னு நான் சொன்னல. நீங்க அமௌண்ட் இல்லைன்னு சொன்னீங்க. அதுக்கப்புறம் தான் நான் கூப்பிட்டு பேசினேன். அவங்க பார்த்துருப்ப அமௌண்ட் இருக்குதுங்கிறாங்க.
ஆன்லைனில் செக் பண்ணிட்டு தான் சொல்கிறாரு.
என்னண்ணா?
2 ரூபா அமௌண்ட் இருந்தாலும் பாஸ் ஆகணும் வண்டி. ஏன் பாஸ் ஆகக்கூடாது வண்டி? அமௌண்ட் ஃபாஸ்டேக்ல அமௌண்ட் இருக்குதுங்க, 270 ரூபா அமௌண்ட் இருக்குது. ஏன் ஓப்பன் ஆக மாட்டேங்குதுன்னு கேட்டால் அது கரெக்டாக பதில் சொல்ல மாட்டேங்கிறாங்க.
திருப்பூர் மாவட்டம் வேலம்பட்டி அருகே சுங்கச்சாவடியில் சுங்கச்சாவடி அக்கவுண்டில் பணம் இருந்தும் இரு மடங்கு பணம் கேட்டதாகவும், கேட்டால் பணம் உங்கள் அக்கவுண்டில் இல்லை என்று தெரிவித்ததாகவும், இதனால் ஆத்திரமடைந்த திருப்பூரிலிருந்து தாராபுரம் வரை சென்று கொண்டிருந்த கூட்ஸ் வேன் அதன் வாகன ஓட்டுநர் வாக்குவாதம் செய்யும் நிலை ஏற்பட்டது. தொடர்ந்து உரிய பதில் தருவதில்லை என்ற புகாரையும் அந்த ஓட்டுநர் தெரிவித்துள்ளார். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே மகாலட்சுமி நகர் பகுதியில் முறைகேடாக 3 மாதத்திற்கு மேலாக.